பிரமிப்பை உருவாக்கும். ஆனால் அது ஆட்சிக்கு பயன்படாது. அதை வைத்து நாம் ஆட்சி மாற்றமே நிகழ்ந்துவிடும் என்று சொல்ல முடியாது. கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகள் கடந்த நிலையில் இரண்டு மாநில மாநாடுகளை நடத்தியிருக்கிறார்கள். ஒன்றாவது மாநாடு, இரண்டாவது மாநாடு என்றுதான் அதற்கு பெயர் சூட்ட முடிந்ததை தவிர கருத்தியல் சார்ந்து அந்த மாநாட்டுக்கு பெயர் சூட்ட முடியவில்லை. அதில் ஒரு ஐடியாலஜிக்கல் கான்செப்ட் இல்லை. நாங்கள் மாநாடு நடத்துறோம்னா வெல்லும் ஜனநாயகம் மாநாடு, அதுல ஒரு கான்செப்ட் இருக்கு. தேசம் காப்போம் மாநாடு, அதுல ஒரு கான்செப்ட் இருக்கு. மது ஒழிப்பு மாநாடு, அதுல ஒரு கருத்தியல் இருக்கு. அரசமைப்பு சட்டத்தை காப்போம் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லி அது ஒரு மாநாடு போடுறோம். அந்த மாதிரி வந்து மாநாட்டுக்கு ஒன்னாவது மாநாடு, ரெண்டாவது மாநாடு, மூணாவது மாநாடு போடுறாங்கனாலே ஐடியாலஜிக்கலா அது வந்து அவங்களால பொருத்தி பார்க்க முடியல. இந்த conference for what purpose, ideological பொருத்தப்பாடுங்கிறது இல்லை. அதுல மூணு மணி நேரமோ நாலு மணி நேரமோ நிகழ்ச்சி நடந்தது. வெறும் கூச்சல், வெற்று சவடால்கள், விஜய் மாநாடு என்றுதான் சொல்ல வேண்டிய நிலை இருக்கு. அதுல அதிகபட்சமாக ஆட்சியை கைப்பற்றுவோம் என்கிற ஒரு வேட்கை தெரிகிறது. அதனால் திமுகவை வீழ்த்துவோம் என்கிற வெறுப்பு வெளிப்படுகிறது. மற்றபடி அதுல அரைத்த மாவையே அரைத்த புளித்த மாவே அரைக்கிற ஒரு மாநாடாகத்தான் அது முடிந்ததே தவிர, போன மாநாட்டில் சொன்னது ரைட், இந்த மாநாட்டில் அடுத்து ஒரு டெவலப்மெண்ட் இருக்கணும், நாங்க என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது இருக்கணும். அல்லது இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற நடப்பு அரசியல் குறித்து, இன்னைக்கு எஸ்ஐஆர் ஒரு பேர்னிங் இஷ்யூ, அதை பத்தி எதுவும் அவர் பேசல. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், பீகார்ல யாத்ரா போயிட்டு இருக்கிறார், நாடு தழுவிய பிரச்சனை, ஒரு செஷனே நடக்கல இந்த பிரச்சனைக்காக. அடுத்து மூன்று சட்டங்கள், முப்பது நாள் உள்ள இருந்தா போதும் அவங்க பதவியை பறிச்சிட முடியும்னு ஒரு சட்டம் வந்திருக்கு. அது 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 தொடர்பா மூன்று சட்டங்கள் வந்திருக்கு. இந்த சட்டங்கள் பற்றி அவங்களுடைய நிலைப்பாடு என்ன சொல்லல. தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை இப்ப பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டது, அதை பற்றி எந்த கருத்தும் இல்லை. தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் ஆணவ கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன, ஆனர் கில்லிங்ஸ், அதை பற்றி அவங்க நிலைப்பாடு என்ன தெரியல. பெரியார் என்ன சொன்னார், அதை சார்ந்த எந்த பேச்சும் இல்லை. அம்பேத்கர் எதற்காக பாடுபட்டார், அதை சார்ந்த எந்த கருத்தும் இல்லை. வெறும் திமுக வெறுப்பு, ஆட்சி அதிகாரம் என்கிற நிலையில் தான் ஒரு மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. எனவே அவங்க ஐடியாலஜிகளோட இன்னும் வந்து சிங்க்ரனைஸ் ஆகல.
சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் இதே மாதிரி தான் திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லி நடிகராக இருந்து வந்து ஆனா செஞ்சு காமிச்சார் எழுபத்தி ஏழுல. அதே மாதிரி விஜய் வந்து இப்ப சொல்றாரு திமுக வீழ்த்தணும். இது அந்த அடுத்த வருஷம் தேர்தல் இது வந்து எப்படி இருக்குங்கிறீங்க?
எம்ஜிஆர் காலத்துல இருந்த மாதிரி மக்கள் இல்லை இப்போ. இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஹீரோ, ஒவ்வொருத்தரும் ஜேர்னலிஸ்ட். இன்னைக்கு வந்து மீடியா சொல்றதை நம்பிக்கிட்டு இருக்கிற மக்களா இல்லை, ஒவ்வொருத்தரும் மீடியா பர்சனா மாறிட்டான். ஒரு காலத்துல வெறும் ஹீரோ திரையிலிருந்து பார்த்தா அதனால அவனுக்கு ஒரு மயக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தானே ஹீரோங்கிற லெவலுக்கு வந்து மேல வந்திருக்கிறான். அதனால அந்த எழுபத்தி ஏழு காலம் வேற, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலம் வேற.
லாஸ்ட்
கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விருதுகள் வழங்கும் விழா நடக்கிறது. அதை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு சின்ன அறிவிப்பு. மகாத்மா ஐயங்காளி விருது, பொய்கையில் அப்பச்சன் விருது, மாவீர் பிர்சா முண்டா விருது, சகோதரன் ஐயப்பன் விருது, பாம்பாடி ஜான் ஜோசப் விருது, மலையாள மாமணி விருது என்று ஆறு விருதுகள் வழங்க இருக்கிறோம். அந்த விருதுகள் பெறக்கூடிய சான்றோர் பட்டியல் பின்னர் அறிவிக்கப்படும்.
சார், ஒரே கடைசி கேள்வி. தமிழ் சினிமால இப்ப வந்து கேமியோ ரோல்ஸ் அப்படின்னு சொல்ற சிறப்பு தோற்றம் வந்து ரொம்ப பிரபலமா இருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல கா
நாம இதெல்லாம் பேசி இது இது விட்டுறதுக்கு போறீங்க. வீர வணக்கத்துக்கு வீர வணக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
இல்ல, சரி சரி.
நான் இன்னொரு நிகழ்ச்சி போகணும்.